விருச்சிகம் விருச்சிக ராசிக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார் சனி பகவான். இப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்திலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். பூர்வீக சொத்துக்களின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குழந்தைகளுடைய கல்வியில் முன்னேற்றங்கள் ஏற்படும். குழந்தைகள் வந்து நல்ல பேர் எடுப்பாங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மந்தமா படிச்சுட்டு இருக்க குழந்தைங்க இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போறது பார்த்தீங்கன்னா வந்து ஆனுவல் எக்ஸாம் எல்லாமே வருது. இதுல பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா அவங்களுடைய ஒர்க்கு வந்து அவ்வளோ நல்லா அழகா இருக்கும். ரொம்ப அழகா எக்ஸாம்லாம் எழுதிட்டு வருவாங்க. ரொம்ப அழகா அப்படின்னா அனைத்து கேள்விகளுக்குமே வந்து பதில் கொடுத்துட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப திறமையை வந்து வளர்த்துட்டு வருவார் சனி பகவான். ஓகேங்களா? அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களை ஏதாவது பிரச்சனை இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். உங்களுக்கு தேவையான அதாவது உங்களுடைய பாகம், உங்களுடைய பங்கு என்னவோ அது வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். குலதெய்வ வழிபாட்டில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா குலதெய்வங்களுக்கு வந்து பூஜைகள் எல்லாமே போடுவீங்க. ரொம்ப வருஷமா நினைச்சிட்டு இருக்கம்பா, ரொம்ப அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டே நினைச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? அதெல்லாம் பூஜைலாம் எல்லாமே போடுவீங்க. ரொம்ப அழகா குலதெய்வத்தை கொண்டாடக்கூடிய வருடமாக இந்த வருடம் வந்து உங்களுக்கு அமைகின்றது சனி பெயர்ச்சிக்கு அப்புறம். ஓகேங்களா? அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மனசுல நினைச்ச காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும். ஓகேங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அவங்க வந்து உங்களுடைய மனசை புரிஞ்சிட்டு கரெக்டா நடந்துக்குவாங்க. சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் பதிகின்றது. ஓகேங்களா? இந்த டயத்துல விருச்சிக ராசிக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நண்பர்களுக்கு வந்து துரோகங்கள் செய்யக்கூடாது. நண்பர்களை ஏமாத்தி ஏதாவது ஒரு விஷயம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக நீங்க பெரிய கஷ்டத்தை அனுபவிக்க போகிறீர்கள் என்று அர்த்தம். ஓகேங்களா? அதே டைம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணைவி, வாழ்க்கை துணைவர் அவங்க கிட்ட வந்து உண்மையா நடந்துக்கோங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், மனசு திறந்து பேசுங்க. ஓகேங்களா? ஒளிவு மறைவு இல்லாம இருங்க. இப்படி ஒளிவு மறைவு இல்லாம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உங்களுடைய வாழ்க்கை வந்து இல்லறம் வந்து நல்லறமா மாறும். ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப சந்தோஷமான ஒரு நந்தவனத்துல இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? இப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து நீங்க அந்த இடத்துல வந்து மூடி மறைச்சு சில பொய்யெல்லாம் சொல்லி அவங்ககிட்ட இருந்து அதாவது வீட்டுக்காரங்கிட்ட இருந்தோ இல்ல பின்ன இந்த மனைவி வீட்டை வந்து சில விஷயங்களை ஒளி மறைவே பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நந்தவனங்கிறது பார்த்தீங்கன்னா முள்காடாக மாறிவிடும். எதனால அப்படின்னா சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை 7ஆம் இடத்தில் பதிகின்றது. அப்ப கூட்டு தொழில் பண்றவங்க வந்து கணக்கு வழக்கில் கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள்ட்ட வந்து உண்மையை மட்டுமே சொல்லுங்கள் இந்த டயத்துல. சரிங்களா? உண்மையை சொல்லுங்க. தொழில வந்து லாபம் எவ்வளவு இருக்கு, இந்த கணக்கு வழக்கு வந்து கவனமா வச்சுக்கோங்க. சரிங்களா? சனி பகவானுடைய 7ஆம் பார்வை விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல பதிகின்றது. சனி பகவானுடைய 8ஆம் பார்வை விரயஸ்தானமான 12ஆம் இடத்தில் பதிகின்றது. சனி பகவானுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் பதிகின்றது. அதாவது இது ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னா தொழில் சம்பந்தமான விஷயத்துல வந்து ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. ஓகேங்களா? நீண்ட தூர பயணங்கள், அந்த பயணத்துல வந்து ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. லாபங்கள் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதை கூட்டு தொழில் பண்றீங்க, அதுல லாபங்கள் வந்ததுன்னா லாபம் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னு உண்மையா நேர்மையா இருங்க. இப்படி இருந்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய பார்வையினால் ஏற்படக்கூடிய தொல்லைகளிலிருந்து நாம் தாராளமாக விலகி கொள்ளலாம். என்னங்க, ஒரு சிபிஐ ஆபீசர் வந்து நம்மளை அப்படியே வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய நடவடிக்கைகளை கரெக்டா வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? அது மாதிரிதான் சனி பகவானுடைய பார்வைகள். அப்போ அந்த இடத்துல நீங்க உண்மையா நடந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேர்மையா நடந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். ஓகே, தண்டனைகளே தரமாட்டாருங்க. பயணத்தில் வந்து சில தடங்கல்கள் இருக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பிசினஸ் சம்பந்தமான விஷயம் வந்து பேச போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல சில தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த இடத்துல வந்து பொய் பேசி வந்து ஒரு பிசினஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா இந்த டயத்துல தொழில் வந்து பெரிய அளவுல முதலீடுகள் வந்து தயவு செய்து செய்யாதீர்கள். பெரிய அளவுல நீங்க முதலீடுகள் பண்ணீங்க அப்படின்னா லாபங்கள் அதிகமாக வரணும், அதிகமா ஆசைப்பட்டீங்கன்னா அதன் மூலமாக மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய காலகட்டத்தை உங்களுக்கு சனி பகவான் கொடுத்து விடுவார். இப்போ சில பாயிண்ட்டுகள் எல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, இதெல்லாமே கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நீங்க நடந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா நாளுமே உங்களுக்கு சக்சஸான நாளாக மாறும்.